அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த கண்ணன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், கண்ணன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். அழகு கண்ணானே அஷ்டமி என்று தேவகிக்கு மகனாய் கிடைத்தாய். அழகு கண்ணானே அஷ்டமி என்று தேவகிக்கு மகனாய் கிடைத்தாய். பிறந்த அன்றே பெற்ற தாயை பிரிந்து கோகுலத்தை சென்றடைந்தாய். பிறந்த அன்றே பெற்ற தாயை பிரிந்து கோகுலத்தை சென்றடைந்தாய். அழகு கண்ணானே அஷ்டமி என்று தேவகிக்கு மகனாய் கிடைத்தாய். பிறந்த அன்றே தா பெற்ற தாயை பிரிந்து கோகுலத்தை சென்றடைந்தாய். மழையாக இருக்கும் போதே மாய வித்தைகள் செய்தாய். மழலையாக இருக்கும் போதே மாய வித்தைகள் செய்தாய். மதிகெட்ட வஞ்சகி நஞ்சு பால் தந்ததால் அவளது உயிரை கொய்தாய். மதிகெட்ட வஞ்சகி நஞ்சு பால் தந்ததால் அவளது உயிரை கொய்தாய். அவளது உயிரை கொய்தாய். அழகு கண்ணானி அஷ்டமி என்று தேவகிக்கு மகனாய் கிடைத்தாய். பிறந்த அன்றே பெற்ற தாயை பிரிந்து கோகுலத்தை சென்றடைந்தாய். சுழன்றாடுவாய் நெற்றி சுட்டியை அணிந்து எங்கள் சுமையாவும் இறக்கிடுவாய் சிந்தை கணிந்து. சுழன்றாடுவாய் நெற்றி சுட்டியை அணிந்து எங்கள் சுமையாவும் இறக்கிடுவாய் சிந்தை கணிந்து. குழப்பம் விளைவிப்போரை வீழ்த்துவாய் துணிந்து. குழப்பம் விளைவிப்போரை வீழ்த்துவாய் துணிந்து. குதூகலம் அடைவோம் யாம் உன்னை பணிந்து. குதூகலம் அடைவோம் யாம் உன்னை பணிந்து. அழகு கண்ணானி அஷ்டமி என்று தேவகிக்கு மகனாய் கிடைத்தாய். பிறந்த அன்றே பெற்ற தாயை பிரிந்து கோகுலத்தை சென்றடைந்தாய். உழல்வோர்களை மீட்டிடுகின்ற உன்னதனே உன்னை உரல் தன்னிலே கட்டி வைத்தாள் யசோதை அன்னை. உழல்வோர்களை மீட்டிடுகின்ற உன்னதனே உன்னை உரலில் கட்டி வைத்தாளே யசோதை அன்னை. நிழலை தந்து நீயும் காத்து ரட்சித்தாய் விண்ணை.
நிழலை தந்து நீயும் காத்து ரட்சித்தாய் விண்ணை. அவர் நிலையில் உன்னால் உயர்ந்து பெற்றார் நிம்மதி தன்னை. அவர் நிலையில் உயர்ந்து உன்னால் பெற்றார் நிம்மதி தன்னை. அழகு கண்ணானி அஷ்டமி என்று தேவகிக்கு மகனாய் கிடைத்தாய். பிறந்த அன்றே பெற்ற தாயை பிரிந்து கோகுலத்தை சென்றடைத்தாய். பழங்களுடன் பட்சணங்கள் படைத்திடுவோமே உனக்கு. பழங்களுடன் பட்சணங்கள் படைத்திடுவோமே உனக்கு. பவளப்பொன் முத்தாரம் சூட்டிடுவோம் பரவசத்தை நீ பெருக்கு. பவளப்பொன் முத்தாரம் சூட்டிடுவோம் பரவசத்தை நீ பெருக்கு. வழங்கிடுவாய் வரங்கள் தனை வரதராஜனே எமக்கு. வழங்கிடுவாய் வரங்கள் தனை வரதராஜனே எமக்கு. வாசுதேவனே தேசத்தை நீயும் நேசத்தின் வழியில் இயக்கு. வாசுதேவனே தேசத்தை நீயும் நேசத்தின் வழியில் இயக்கு. நேசத்தின் வழியில் இயக்கு. அழகு கண்ணானே அஷ்டமி என்று தேவகிக்கு மகனாய் கிடைத்தாய். பிறந்த அன்றே பெற்ற தாயை பிரிந்து கோகுலத்தை சென்றடைந்தாய். மழலையாக இருக்கும் போதே மாய வித்தைகள் செய்தாய். மதிகெட்ட வஞ்சகி நஞ்சு பால் தந்ததால் அவளது உயிரை கொய்தாய். மதிகெட்ட வஞ்சகி நஞ்சு பால் தந்ததால் அவளது உயிரை கொய்தாய். அழகு கண்ணானி அஷ்டமி என்று தேவகிக்கு மகனாய் கிடைத்தாய். பிறந்த அன்றே பெற்ற தாயை பிரிந்து கோகுலத்தை சென்றடைந்தாய். நன்றி, வணக்கம்.